எள்ளோடு சர்க்கரை சேரும் பொழுது, எள்ளோடு வெல்லம் சேரும் பொழுது, ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது ஒரு ஒரு சக்தி. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா எள் உருண்டை கொடுப்பாங்க. எள்ளை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாவில் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முன்னோர்களுக்கு பிடித்த ஒரு உணவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குலதெய்வங்களுக்கு பிடித்த உணவு அதுதான் எள்ளு உருண்டை. ஸோ எள்ளு உருண்டையாகவே கொடுத்துருப்பாங்க, கருப்பட்டியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதே எள்ளை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து காக்கை காக்கை காக்கைக்கு வந்து வ வடையில் தட்டி கொடுப்பாங்க. ஆக இதுமாதிரி பல விஷயங்கள் எள்ளு சேர்ந்துச்சுனாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும், கடன் தீரும். சரியான வந்து ஒரு வாழ்வாதாரம் கிடைக்காதவங்களுக்குலாம் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். சில பேர் கல்யாண தடை இருக்கும், பிஸ்னஸ் தடை இருக்கும், கடன் வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் கண்டிப்பாக செய்யலாம். சும்மா ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் கூட போதுமான விஷயந்தான். தடை, வாழ்க்கை தடையில் ஏதோ ஒன்று நமக்கு தெரிய தெரியவே தெரியாது. இதனால தான் பிரச்சனையா, இதுதான் பிரச்சனையான்னு நம்ம போயிட்டு ஊர் ஊராக சுற்ற தேவையில்லை. நம்ம விட்டு விலகக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு எள்ளை நம்ம பயன்படுத்தலாம். அதனால் எள்ளு தீபம் போடலாம். எள்ளை வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்து நம்ம முன்னோர்களுக்கும் நம்மளோட குலதெய்வத்துக்கு கொடுக்கலாம். அதேமாதிரி எள்ளு தலைவாணியில் வச்சு நை சனிக்கிழமை சனிக்கிழமை மூணு சனிக்கிழமை வச்சு பாருங்கள், நிறைய மாற்றம் வரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எள்ளை வச்சு என்ன பரிகாரம் பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எள்ளுனாலே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, சனீஸ்வரனுக்கு விளக்கு போடுறது மட்டும்தான் எல்லோரும் நினைப்பாங்க. அதேமாதிரி சனி தோஷம் விலகுவதற்காக சொல்லுவாங்க. ஆனால் இது நிறைய விஷயங்கள் இருக்குது. எள்ளுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எள்ளு என்பது நம்மளுடைய வாழ்க்கை ஆதாரத்தை பெருக்கக்கூடியது. நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு கருப்பு துணியில் எள்ளை வச்சு தீபம் போடலாம், சனிக்கிழமை சனிக்கிழமை போடலாம். அதே எள்ளை ஒரு நாட்டு சக்கரை வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சி நம்ம வந்து தானமாக கொடுத்தாலும் நல்லது. இப்போ தானமாக வாங்கலையா, அது அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காடு கரையில் எறும்பு புற்றுகளுக்கு போட்டாலும் சூப்பர். எள்ளோடு சர்க்கரை சேரும் பொழுது, எள்ளோடு வெல்லம் சேரும் பொழுது, ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது ஒரு ஒரு சக்தி. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா எள் உருண்டை கொடுப்பாங்க. எள்ளை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாவில் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முன்னோர்களுக்கு பிடித்த ஒரு உணவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குலதெய்வங்களுக்கு பிடித்த உணவு அதுதான் எள்ளு உருண்டை. ஸோ எள்ளு உருண்டையாகவே கொடுத்துருப்பாங்க, கருப்பட்டியில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதே எள்ளை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து காக்கை காக்கை காக்கைக்கு வந்து வ வடையில் தட்டி கொடுப்பாங்க. ஆக இதுமாதிரி பல விஷயங்கள் எள்ளு சேர்ந்துச்சுனாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும், கடன் தீரும். அதேமாதிரி உங்களுக்கு எள்ளுனால நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கை தடை இருக்கும் சில பேருக்கெல்லாம். அவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா சனிக்கிழமை நல்லா ஒரு சின்னதாக ஒரு கால் கிலோ எள்ளு வாங்கிக்கோங்க. அதுக்கு கருப்பெல்லாம் இருக்கலாம், இல்லை வந்து வெள்ளை எள்ளாக கூட இருந்திருக்கலாம், வெள்ளை கூட இருக்கலாம். நல்லா ஒரு கால் கிலோ வாங்கி ஒரு வெள்ளை துணியில் முடிச்சுட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் மட்டும் சனிக்கிழமை நீங்கள் படுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, ஒன் ஹவர் மட்டும் உங்கள் தலைக்கு கீழே, அதாவது அதுதான் தலைவாணியாகவே வச்சு நீங்கள் படுத்து பாருங்கள். அப்படி படுத்தீங்கனாக்கா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தலையெழுத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ், அதாவது சில இது த தலையெழுத்துங்கிறது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம தடங்கல்கள், அதேமாரி நம்மளுடைய எண்ணங்களுக்கு தடைகள் தடைகள் இதேமாரி திருஷ்டிகள் ஏதாவது ஒன்று பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வினைகள் வினை தீர்க்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இழுத்துரும். நம்மளுடைய தலை தான் மிகப்பெரிய முக்கியம். அது பார்த்திங்கன்னா இந்த வைக்கிறீங்க பார்த்திங்கன்னா இந்த தலை ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை இதுமாதிரி மூணு சனிக்கிழமை இப்போ நீங்கள் வைக்கிறீங்க இல்லையா, ஒரு ஒன் ஹவர் போதும். ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன் ஹவர் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண, பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு மேலே அடுத்த சனிக்கிழமை, அதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை, மூணு சனிக்கிழமை வச்ச பிறகு இந்த எள்ளை கொண்டு போய் நீங்கள் காடு கரைகளில் போய் எள்ளை துவி விட்டுடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஜீவராசிகளுக்கு போய் சேர்ந்துடும். ஜீவராசிகளுக்கு சேரும் பொழுது நம்ம வந்து அமுது படைத்த மாதிரியும் ஆகிடும். ரெண்டாவது அவங்களுக்கு உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். அதேமாதிரி நம்மளுடைய நெகட்டிவிட்டி போன மாதிரி இருக்கும். இந்த நெகட்டிவ்லாம் அந்த ஜீவராசிகளுக்கு வந்து போய் சேராதா அப்படின்னு கேட்கும் பொழுது நீங்கள் பூமியில் போட்ட முன்னே அந்த நெகட்டிவிட்டிலாம் பூமி இழுத்துக்கும். சரிங்களா? அடுத்த செகண்ட் ஒன் டூ த்ரீ அதுக்குள்ளே போயிடும். ஸோ அதனால் நான் எந்த ஜீவராசிகளுக்கும் எதுவும் பாதிக்காது. ஏன்னா அந்த காலத்தில் சித்தர்கள் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பரிகாரங்களுக்கு நம்ம போடக்கூடிய உணவுகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து உணவாக தான் போய் சேருமே ஒழிஞ்சு அந்த நெகட்டிவிட்டி போய் கனெக்ட் ஆகாது. அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மூணு சனிக்கிழமை நீங்கள் தலையில் வந்து எள்ளு தலைவாணி மாதிரி வச்சு படுத்து பாருங்கள். உங்களுடைய ஏதோ ஒரு தடை, உங்களுக்கு ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பின்புலம் சரியான வந்து ஒரு வாழ்வாதாரம் கிடைக்காதவங்களுக்குலாம் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். சில பேர் கல்யாண தடை இருக்கும், பிஸ்னஸ் தடை இருக்கும், கடன் வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களாம் கண்டிப்பாக செய்யலாம். சும்மா ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் கூட போதுமான விஷயந்தான். தடை, வாழ்க்கை தடையில் ஏதோ ஒன்று நமக்கு தெரிய தெரியவே தெரியாது. இதனால தான் பிரச்சனையா, இதுதான் பிரச்சனையான்னு நம்ம போயிட்டு ஊர் ஊராக சுற்ற தேவையில்லை. அழகாக கால் கிலோ வெள் எள்ளு வாங்குங்க. அழகாக தலை சனிக்கிழமை நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அப்படியே படுங்க. நல்லா இருக்கும். அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கு ஒன்றும் இடிக்காது. ஏன்னா அழகாக சூப்பராக இருக்கும். எடுத்து வச்சுருங்க. மூணு சனிக்கிழமை அப்படி பண்ணுங்கள். அதேமாதிரி இப்படியும் ஒரு மெத்தட் இருக்குது. வெறும் எள்ளை வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு கொடுக்கலாம். குளங்களில் அழகாக போட்டிங்கன்னா மீன் சாப்பிடும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்கா குருவிகள் சாப்பிடும். இந்த மாதிரி எள்ளை தானமாக கொடுக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வரும். அதேமாதிரி முன்னோர்களுக்கு நம்ம குலதெய்வங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எள் நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்ந்து நம்ம எள்ளு உருண்டையாக பிடிச்சி வச்சிங்கனாலும் பார்த்திங்கன்னா நிறைய இந்த எள்ளுக்கு வெறும் சாப்பாடு உணவு மட்டும் கிடையாது, நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதே எள்ளை நம்ம என்ன பண்ணுறோம், சனிக்கிழமை clock wise anti clock wise நம்ம தலை சுற்றி போட்டிங்கனாலும் திருஷ்டிகள் தீரும். அதனால தான் அது மொத்தமாக வச்சுட்டாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை தலைவாணி மூட்டையாக வைக்க சொல்லிட்டாங்க. எனக்கு அதுக்கெலாம் நேரம் இல்லைன்னு சொல்லிங்கன்னா ஒரு வெளி ஒரு சனிக்கிழமை மூணு தடவை சுற்றியாவது நம்ம வந்து காடு கரைகளில் போட்டுடலாம். இந்த போடுறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் நடு ரோட்டில் போட்டுறாதீங்க. எறும்புகள் அதை சாப்பிட போய் அதை வண்டி வாகனங்கள் இடித்து அதை நசுங்கி சாக வச்சிட வேண்டாம். அதனால் காடு கரை நீங்கள் போயிட்டே இருந்தீங்கனாலே தெரியும். பார்த்தீங்கன்னா நடந்த புல்வெளிகள், புல் காடுகள் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் போட்டுட்டு போகலாம். ஸோ அது உணவாகவும் இருக்கும். அது வந்து நமக்கு புண்ணியத்தை தேரும். ஸோ இதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நீர் உருண்டையெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கனாக்கா உடம்புக்கு நல்லது. எள் மாதிரி ஒரு மருந்து கிடையாது. எள் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் கிளென்சர் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். அதான் சொன்னேன்ல, சனி தோஷம், சனி சனி பகவானுக்கு நம்ம அது கொடுக்குற ஒரு விஷயம், அவருக்கு பிடிச்ச விஷயம். அதாவது அவர் கொடுத்து நம்ம வந்து அவருடைய அன்பை பெறுறதுக்கான விஷயம், அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். சனி பகவானுக்கும் பிடிக்கல, எல்லா பகவானுக்குமே பிடிக்கும். அதை நம்மளை விட்டு விலகக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு எள்ளை நம்ம பயன்படுத்தலாம். அதனால் எள்ளு தீபம் போடலாம். எள்ளை வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்து நம்ம முன்னோர்களுக்கும் நம்மளோட குலதெய்வத்துக்கு கொடுக்கலாம். அதேமாதிரி எள்ளு தலைவாணியில் வச்சு நை சனிக்கிழமை சனிக்கிழமை மூணு சனிக்கிழமை வச்சு பாருங்கள், நிறைய மாற்றம் வரும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்த ஒன்று. மாற்றம் கண்டிப்பாக வரும். அதாவது படிப்படியாக நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை அப்படிங்கிறதுக்குள்ள போயிடாதீங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்து கணித்து எழுதி வைத்த எதுவுமே மூட நம்பிக்கை இல்லை, மிகப்பெரிய சயின்ஸ். நம்ம தலையில் வச்சு படிக்கும் போது நம்ம வந்து நம்மளுடைய ஆறா லெவல் வந்து பன்மடங்காக பெருகுது. எள்ளுக்கு அதான் சொன்னாலே எள்ளுக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நிறைய தானியங்கள் இருக்குது. ஏன் எள்ளை மட்டும் குறிப்பிட்டு நம்ம முன்னோர்கள் கொண்டு போனாங்க? ஏன் மற்ற இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே. மற்ற அரிசி இருக்குது, அரிசிலாம் மெடிக்கலாக யூஸ் ஆகும், தலையில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் ஃபுல்லாக இழுக்கும். ஆனால் எள்ளு வாழ்க்கை தடையை உடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.